இன்றைக்கி நம்ம Sanathni's Samayalல 5 நிமிஷத்தில் டிஃப்ரெண்ட்டாக இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி காரசாரமான தக்காளி சட்னி ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்து உளுந்து செவந்து வர அளவுக்கு வறுத்து விடுங்க. உளுந்து பாதி செவந்து வரும்போது காரத்துக்கு வரமிளகா சேர்த்து இது கூடவே வறுத்து எடுத்துக்கோங்க. நான் 1/4 கிலோ தக்காளிக்கு 4 மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ வறுத்ததை தனியாக எடுத்து வச்சுட்டு மீதி இருக்க அதே எண்ணெயில் 2 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, 4-5 புதினா இலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, இது கூடவே கொஞ்சம் ஒரு துண்டு புளி சேர்த்து எல்லாத்தையுமே மொத்தமாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்காம மீதி இருக்க எண்ணெயிலேயே ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை சேர்த்து முதல்ல ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி சட்னிக்கு நம்ம வெங்காயம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு டேஸ்ட் எடுத்து கொடுக்கறதுக்காக ஒரு 5-6 வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கோம். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வரும்போது தக்காளியை சேர்த்துக்கோங்க. நான் 2 பெரிய சைஸ் தக்காளியை நறுக்கி எடுத்திருக்கேன். இது ஒரு 250 கிராம் வரும். தக்காளி கூடவே சட்னிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து தக்காளி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ ரெண்டையுமே நல்லா ஆற விட்டுறலாம். வதக்கி ஆற வச்ச எல்லாமே நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து தேவைப்பட்டால் வேணால் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி சட்னி தாளிப்புக்கு ஒரு கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய், கொஞ்சம் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்து கடுகு நல்லா வெடித்து வந்ததும் கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், 5-6 கருவேப்பிலை இலை, 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடாயோட சூட்லேயே அரைச்சி வச்ச தக்காளி சட்னியை சேர்த்து தாளிப்போடு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதை இப்படியே கெட்டியாக வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா தண்ணி சேர்த்து கொஞ்சம் தள தளன்னு கலந்து ஊற்றியும் கூட சாப்பிட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான புளிப்பான தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் நல்லா சுட சுட இட்லி இல்லைன்னா மொறு மொறுன்னு தோசை சுட்டு இந்த தக்காளி சட்னியை வச்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.